அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான பெரு வர்க்கமான பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டான மாடு, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இவங்ககிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே இருக்கும். என்னென்ன விதமான மாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HF மாடு, HF கிராஸ், ஜெர்சி மாடு, ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் இருக்கு. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. யாரும் மூணாயிரத்து மாடுகள் கேட்டாங்க அப்படின்னா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த மாடோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரை கறக்கும் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? இந்த மாடு அரை பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சு அப்படின்னா அந்த மாடு அவ்வளோ தோரணையா பை வைக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட நடையை பாருங்க, எந்த அளவு ஊக்கமா நடக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு நல்ல ஊக்கமா நடக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு. நல்ல ஒரு கருங்காம்புல மாடோட காம்பு அமைஞ்சிருக்கு. காம்பை பாருங்க, நல்ல ஒரு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. நல்ல காம்போட நீளங்கள் நல்லா இருக்கு. மடியில இருக்க சுருக்கு பாருங்க எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு. மடியில இருக்க நரமோட்டமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடியில இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. மடி எவ்வளவுத்துக்குள்ள வைக்கும் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு. இந்த சுருக்கு வச்சுன்னா மடி அவ்வளவு பட்டை கிளப்பி மடி வைக்கும். மாடு நடக்க முடியாத அளவுக்கு. மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு என்னென்ன தீவனங்கள் நீங்க என்ன விதமான தீவனங்கள் கொடுத்தாலும் சரி தான், அதை பாட்டில் சாப்பிடும் வைக்கும், எந்த வித பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சல் ரொம்ப உகந்த மாடு தான் அந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கருப்பும் செவலும் சேர்ந்துருக்கு. ஆனால் வந்து செவல கலர் தெரியாது, அதோட ஸ்கின்ல இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியும், சரிங்களா? லைட்டாக செவலை சேர்ந்துருக்கு. அதனால அந்த மாட்டில் ஃபேட்டு கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? அந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து அந்த மாடை வாங்கிங்க. அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பெருங்க பெருங்கூட்டான பெருவர்க்கமான மாடு, சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அந்த மாடை அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடு பார்த்தீங்கன்னா வீடியோல எந்த அளவு தெரிஞ்சிடல, நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சைஸான மாடு, நல்ல ஒரு பெருவர்க்கமான மாடு. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான கருப்பும் லைட்டாக செவ வெள்ளையும் சேர்ந்துருக்கு, சரிங்களா? அடி வயிற்றுல மட்டும்தான் வந்து வெள்ளை வருது, மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருப்பு தான் இருக்கு. இந்த மாடோட நிறைய பா நடைய பாருங்க, எந்த அளவு நடக்கு அப்படின்னு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல கருங்காம்புல அமைஞ்சிருக்கு.
மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. ரொம்பவும் சாதுவான மாடு தான். தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடணும், நீங்கள் என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும், எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மாடு, நல்ல பெரிய சைஸான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை தேவையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு தேவை, யாருக்குனாலும் இந்த இரண்டு மாடுமே ரொம்பவே உகந்த மாடு. சரிங்களா? உங்களுக்கு இந்த மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து இந்த மாடோட குணங்கள் எப்படி இருக்கு, மாடோட நடைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. மடியை பாருங்க, எந்த அளவு இருக்குன்னு அப்படின்னு நீங்க பாருங்க. மடியில இந்த காம்பு நீளங்கள் எந்த அளவு இருக்கு, மடியில இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு, நல்ல கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்ல சுருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே வச்சிரு நல்லாவே இருக்கு. இன்னும் சுருக்கு ஃபுல்லா வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு பட்டை கிளப்பிட்டு மடி வைக்கும், அந்த அளவு தோரணை மடி வைக்கும். ஏன்னா இன்னும் பத்து நாள் இருக்கனால அரை பை தான் வச்சிருக்கு, முழு பை வச்சுன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். சரிங்களா? நீங்க நேர்ல போய் பார்த்து மாடு வாங்க. நேர்ல போய் பார்த்து நமக்கு வந்து இந்த மாடு பிடிச்சிருக்கா, எல்லாமே நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்து மாடு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நம்ம வந்து எவ்வளோத்துக்குள்ள பார்கென் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவு பார்கென் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி நமக்கு ஏற்ற மாடா அப்படிங்கிறத நீங்க தெளிவாக பார்த்து மாடு வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட வந்து இருபத்தஞ்சு மாடுகள் இருக்கு. நமக்கு என்ன மாடுகள் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா வீடியோட மாடு போக அதுக்கப்புறம் மாடுகள் இருக்கு. நமக்கு இந்த மாடும் இந்த மாடை மாதிரி வேற மாடுகள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன விதமான மாடுகளை நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.